அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். அற்புதமான ஒரு கடன் தீரும் சூட்சம பரிகாரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்ல போகின்றேன். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கடனாக இருந்தாலும் அந்த கடன் விரைவில் தீரும் சூட்சமம். செய்ய வேண்டிய நாள் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை, வாஸ்து நாள் அன்று அற்புதமான நாள். அன்று இரவு ஏழு மணிக்குள்ள உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து, உங்களுக்கு முன்னால் ஒரு நெய் தீபம், அந்த தீபம் வடக்கு நோக்கி எரிகின்றோம். அவ்வாறு அமர்ந்து தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை படிக்க வேண்டும் அல்லது ஒரு முறை கேட்க வேண்டும். ஐந்தாம் தேதி இரவு ஏழு மணிக்குள்ள சஷ்டி கவசத்தை நெய் தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து படித்தால் நிச்சயமாக முருகப்பெருமானின் அருள் கடாட்சத்தால செல்வ வளம் சேரும் யோகம் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் தீரும் வாய்ப்புகள் கூடி வரும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மாந்திரீகம் என்பது புனிதமான ஒரு கலை. தற்பொழுது இந்த மாந்திரீக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஒரு நாளில் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மாந்திரிக கலையின் கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய மாந்திரிக பிரச்சனையும் நீங்கி, எல்லா துன்பங்களும் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழ வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரம் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.